ஒரு காய்கறி விற்கிறவன் பகல் பூரா காய்கறி விற்பான். ராத்திரி ஆயிடுச்சு அப்படின்னா அவன் திருட போயிடுவான். அப்போ போய் மக்களை ஏமாற்றி மிரட்டி கத்தியை காட்டி ஏதோ ஒன்று பண்ணி அவங்ககிட்ட இருக்க பொருளை பறிச்சிட்டு வந்துடுவான். இப்போ அவனோட ஒய்ஃபு கல்யாணம் ஆகுது, ரெண்டு பிள்ளைங்க பிறக்குது. ஒய்ஃபு வந்துட்டு இவனை வந்து திருடாத அப்படின்னு சொல்லாமல் என்கரேஜ் பண்ணுறான். அவன் திருடி கொண்டு வரதெல்லாம் வாங்கி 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 வச்சுக்கிட்டு ஏன் இன்றைக்கி தொழிலுக்கு போகலையா அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணுறான். இந்த மாதிரி அவள் சொல்ல சொல்ல இவனும் உற்சாகமாயிடுறான். உடனே போய் டெய்லியுமே திருடுறான். திருடி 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 இவகிட்ட கொடுத்துக்கிட்டே இருக்கான். இவளும் வாங்கி வாங்கி வச்சுக்கிட்டு நல்ல சொகுசான வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, பிள்ளைங்கள நல்ல ஸ்கூலில் படிக்க வைக்கிறா. அப்புறம் சின்னதாக ஒரு வீடு கட்டிக்கிட்டு ஹாப்பியாக அவங்க பாட்டுக்கு இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் இவனுக்கு ஐம்பது வயசு ஆயிடுது. இன்னமும் இவனை வந்து வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் போய் வழக்கம் போல் திருடிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கான். இப்போ ஒரு நாள் ஒரு காட்டு வழியாக ஒரு வயசானவர் பைக்கில் வராரு. அவரை போய் மறித்து பாக்கெட்டில் இருக்கிறதெல்லாம் எடு அப்படின்னு கத்தியை காட்டி மிரட்டுறான். அவர் பாக்கெட்டில் இருந்த ரெண்டாயிரத்தை எடுத்து கொடுத்துட்டு, உன்னை நீ வந்து செய்யக்கூடிய இந்த செயல் பாவச் செயல், உனக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைங்கள எதுக்காக நீ திருடுறேங்கிறாரு. என் பொண்டாட்டி பிள்ளைங்கள நல்லா வச்சுக்கணும், அதுக்கு தான் திருடுறேங்கிறான். அப்போ உன் பொண்டாட்டி பிள்ளைங்கள்ட்ட போயிட்டு இந்த பாவத்தை நாலாக பங்கு போட்டு உன் இந்த திருட்டு காசுல அவங்க சாப்பிட்ருக்காங்க, நாலாக பங்கு போட்டு மூணு பேர் எடுத்துக்கிறீங்களான்னு கேளு. கேட்டுட்டு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்டுட்டு இந்த அட்ரஸில் நாளைக்கு வந்து என்னை பாருன்னு சொல்லிட்டு கார்டை கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. இவன் வந்து யோசிக்கிறான். வீட்டுக்கு வந்து ஏன் என் ஒய்ஃப் பிள்ளைங்க வந்து ஏற்றுக்க மாட்டாங்களா, அவங்களுக்காக தானே நான் கஷ்டப்படுறேன், அவங்களாம் என்னை கைவிட மாட்டாங்க அப்படின்னு நம்பிக்கையோடு இவன் வீட்டுக்கு போகிறான். போயிட்டு ஒய்ஃபு ரெண்டு மகன் மகளை கூப்பிட்டு கேட்குறான், நான் இந்த மாதிரி வந்து இந்த திருடி கொண்டு வந்த காசை திருடி திருடி வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் திருடி தான் உங்களை வளர்த்துருக்கோம், உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இது பாவச் செயல்னு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த பாவத்தை நாலாக பங்கு போட்டு மூணு பங்கை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஒரு பங்கு நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்குறான். ஒய்ஃப் சொல்கிறா, நான்லாம் ஏற்றுக்க மாட்டேன், ஒய் மனைவிக்கு சோறு போடுறது கணவனோட கடமை, அதை வந்து அதை தான் நீ செஞ்சுருக்க, நான் எதுக்கு ஏற்றுக்கணும்னு கேட்குறா. நீ தானே என்ன என்னை என்கரேஜ் பண்ணேன்னு கேட்குறான். நான் திருட போக சொன்னால் நீ போக மாட்டேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, நீ ஏன் போன அப்படின்னு கேட்குறா. இவன் வாய் அடைச்சி போயிடுறான். என்ன ப பேசுறதுனே தெரில. சரி பிள்ளைங்க பக்கம் திரும்புகிறான். அந்த ரெண்டு பேரும் பிள்ளைகளை வளர்க்குறது அப்பா அம்மாவோட கடமை, நீ திருடிட்டு வருவியோ அம்மா உன்னை உற்சாகப்படுத்துமோ அது எனக்கு தெரியாது, அதனால் நாங்களும் இந்த பாவத்திலலாம் நாங்கள் பங்கெடுத்துக்க மாட்டோம், நாங்கள் ஒன்றும் பிறந்து வளர்ந்து உன்னை திருட போக சொல்ல, நாங்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி நீ திருடிட்டு தான் இருக்க, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு அவங்க ஒதுங்கிக்கிறாங்க. இப்போ இவன் வந்து சிலை மாதிரி ஆயிடுறான். நம்ம வந்து ஒரு ஒரு நாளும் தூக்கத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டு கத்தியை மறைச்சி எடுத்துகிட்டு போய் எவ்வளோ பேர்த்த ஏமாற்றி மிரட்டி அவங்க கண்ணில் உயிர் பயத்தை பார்த்து இரக்கப்படாமல் நம்ம பணத்தெல்லாம் பறிச்சிட்டு வந்தோம். அப்போ அவங்க மனசெல்லாம் இப்படி தானே துடிச்சிருக்கும்னு இப்போ தான் ஒரு நொடியாவது அவன் வந்து அவங்களெல்லாம் நினச்சி பார்க்குறான். பார்த்துட்டு ரொம்ப மனசு வெறுத்துட்றான். எப்படிலாம் இவன் கஷ்டப்பட்டு திருடினான், இவங்கெல்லாம் எப்படிலாம் சொகுசாக இது வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க, எல்லாத்தையும் படுத்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கான். அடுத்த நாள் அவரை போய் பார்க்குறான். இந்த மாதிரி நடந்ததை சொல்லி நான் நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்கிறான். இனிமேல் நீ என்ன செய்ய போகிறேன்னு அவர் கேட்குறாரு. இனிமேல் வந்து பகலில் காய்கறி வியாபாரம் செய்யறேன்ல, அதோடு நான் நிறுத்திக்குவேன். அதில் என்ன காசு வருதோ அதை தான் என் மனைவிகிட்ட கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுவேன், கூடவோ குறைவோ அவ்வளோதான். என் வாழ்நாள் முழுக்க இனிமேல் திருட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அதில் ஒரு பத்து சதவீதத்தை எடுத்து இனிமேல் நான் வந்து ஏழை மக்களுக்கு உணவளிப்பேன், மொத்த வருமானத்தில் பத்து சதவீதம் ஏழைகளுக்குன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, இது போல் நீ செய்த தவறை எப்போ நீ திருந்தி வருந்தி அதை மறக்கணும்னு நினைக்கிறியோ, இனிமேல் கடவுள் உனக்கு நூறில் ஒரு பங்காவது கடவுள் உன்னை காப்பாற்றி விடுவார், கவலைப்படாத. ஆனால் நீ சும்மா இருக்க வேணாம், இந்த ஆஃபீஸுக்கு நீ வந்து நைட் வாட்ச்மேன் வேலை பாரு, அதுக்கு நியாயமான சம்பளம் நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் வந்து அவருக்கு கும்பிடு போட்டு போயிடுறான். இப்போ நல்லா கவனித்து பாருங்கள், நம்ம கடமைகளை நம்ம யாருக்கு செய்கிறோமோ, நம்ம எப்படி கஷ்டப்பட்டு செய்கிறோங்கிறத பற்றி அடுத்தவங்க கவலையே பட மாட்டாங்க. இது உன்னோட டியூட்டி அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க.